ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை குபேர தேய்பிறை அஷ்டமி. இந்த சொர்ண பைரவ யந்திரத்தை சொல்லுங்கள், சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும். ஆமாங்க, அது என்ன சொர்ண ஆகர்ஷண பைரவரின் யந்திரம் என்ன, அந்த எந்திரத்தை எத்தனை முறை சொல்ல வேண்டும், எந்த நேரத்தில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு குபேர தேய்பிறை அஷ்டமி. சிவபெருமானின் இன்னொரு அவதாரமாக நாம் பைரவரை வழிபாடு செய்கிறோம். இந்த பைரவரை வந்து அஷ்டமி அன்று வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகள் நடக்கும். அதிலேயும் இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யும் போது பணம், செல்வம் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்வாங்க. உங்க வீட்டிற்கு அருகில் சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய ஆலயம் இருக்குது அப்படின்னா நீங்க அங்கு சென்று நாளைய தினத்தில் வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். நிஜமாகவே ரொம்பவுமே அற்புதமான ஒரு பொருளாதார நிலையில உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய ஆலயம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க சிவனுடைய ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்க பைரவரினுடைய சந்நிதி கண்டிப்பாக இருக்கும். அங்கு சென்றும் நீங்க வழிபாடு செய்யலாம். சரிங்க, எங்களால கோவில்களுக்கெல்லாம் செல்ல முடியாது, நாங்கள் வீட்டில் தான் வழிபாடு செய்கிறோம், நாங்கள் வீட்டில் இருந்தே இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சொல்லலாம். உங்கள் வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய படம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நல்லா சுத்தம் பண்ணி செவ்வாழை பழம் நெய்வேத்தியமாக வைப்பது ரொம்பவுமே சிறந்தது. அப்படி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சொர்ண பைரவரினுடைய யந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கு நிஜமாகவே உங்கள் பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சொர்ண ஆகர்ஷண பைரவரை நாம வழிபாடு செய்யும் போது அடமானம் வைத்த நகைகள் திரும்ப கிடைக்கும், இழந்த சொத்துக்கள் திரும்ப கிடைக்கும். எங்ககிட்ட ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லைங்க அப்படின்னு ஃபீல் பண்றீங்கன்னா இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய வழிபாடை அஷ்டமி அன்று நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு நீங்க நிறைய நகைகளையும் பொன் பொருள் சேர்க்கை அனைத்துமே ஏற்படும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு தான் இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய வழிபாடு. உங்க வீட்டு பூஜை அறையில சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க இல்ல படம் வச்சிருக்கிறீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு நல்லா வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமா செவ்வாழை பழம் வையுங்க. அவருக்கு ரொம்பவுமே பிடித்த ஒரு பொருள் இந்த செவ்வாழை பழம். இந்த செவ்வாழை பழத்தை வச்சுட்டு மனதார சொர்ண ஆகர்ஷண பைரவரை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு என்ன தேவைகள் கோரிக்கைகள் இருக்குதோ, பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொர்ண ஆகர்ஷண பைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது நீங்க மனதை ஒருநிலைப்படுத்திட்டு உங்களுக்கு என்ன தேவைகள் கோரிக்கைகள் வேணுமோ அதை பைரவர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். இப்போ இந்த மந்திரம் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது. இதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்வர்ண பைரவாய ஹும் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லணும். இப்படி சொல்லிட்டு மறுபடியும் உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க மனதார பைரவர்கிட்ட வழிபாடு செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நாளைய தினம் நீங்க சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய இந்த யந்திரத்தை சொல்லி நீங்க பைரவரை வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா நிறைய வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க. ஆனா வீட்டுல பத்து ரூபா கூட தங்காத ஒரு சூழ்நிலைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லோருமே நாளைய தினம் இந்த பைரவரினுடைய எஸ் யந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். பத்து ரூபா எடுத்து வச்சோம் அப்படின்னா இருபது ரூபா செலவு வருது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லோருமே இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய யந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வதோடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலையில பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நாளைய தினம் இருபத்தி ஏழு முறை மட்டும் சொன்னால் போதுங்க. நீங்க சொல்லி நீங்க மனதார வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த இந்த யந்திரத்தை சொல்லும்போது நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு மனதார நம்பிக்கையோட நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.